வணக்கம் வியூவர்ஸ், இது வந்து எங்களோட வேல்ஸ் எல்இடி டிவியோட ஷோரூம். என்னோட ஷோரூமில் பார்த்தீங்கன்னா fifteen inch, seventeen inch, nineteen inch, twenty two, twenty four, thirty two, forty, fifty five எல்லா மாடல்ஸுமே இருக்குது. இப்போ வேறு எந்த கம்பெனியும் தராத நாங்கள் சர்வீஸ் வாரண்டி தரோம். இப்போ மற்ற எந்த கம்பெனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இடி, மின்னல், எலக்ட்ரிக்கல் சாக் அந்த மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமான ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா அதுக்கு வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. எங்கள் பிராண்டை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு ஜஸ்ட் ஒன் இயருக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் replacement warranty தரோம். நீங்கள் இடினால வந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் ஷார்ட்னால வந்தாலும் சரி, ஹை வோல்டேஜ் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு replacement warranty தரோம் எங்களோட ப்ராடக்ட்டில். அதே மாதிரி எங்களோட ப்ராடக்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கும். எல்லா மாடல்ஸ் இருக்குது. நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தின கொரில்லா கிளாஸ் டிவி நீங்கள் எந்த ஒரு ஸ்க்ரீனில் வந்து எந்த டேமேஜ் இல்லாமல் சேஃபாக பாதுகாக்குது. இதுதான் எங்களோட ப்ராடக்ட்ஸு. எங்களோட மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது, பார்க்கலாம்.